பாத பூஜைகள் நாங்கள் செய்து வருகிறோம், பாதுகாக்கவே நீ தேவனாகிறாய். மீதி விவரங்கள் நாங்கள் கொள்ள வேண்டுமோ, மங்களமாக எம்மை வாழ வைப்பாயே. ஜெய குரு ஓம் ஸ்ரீ ராம் சுரத்குமார் குரு மகாராஜா யோகி ராம் சுரத்குமார். ஜெய குரு ஓம் ஸ்ரீ ராம் சுரத்குமார் குரு மகாராஜா யோகி ராம் சுரத்குமார். பாத யாத்திரை நாங்கள் நடந்து வந்தோமே, பாதம் நோவின்றி உன்னை காண வேண்டியே. ஏதுமறியாயம்மை காத்திட வேண்டும், எக்கு திக்கும் உந்தன் நாமம் சொல்லிட வேண்டும். ஜெய குரு ஓம் ஸ்ரீ ராம் சுரத்குமார் குரு மகாராஜா யோகி ராம் சுரத்குமார். வித்தகனாக உன்னை வணங்கிட வேண்டும், வீடு வீடாக நாங்கள் பஜனை செய்கிறோம். பத்திரமாக நாம் வாழ்ந்திட வேண்டும், பாத சேவையை நாங்கள் தொடர்ந்திட வேண்டும். ஜெய குரு ஓம் ஸ்ரீ ராம் சுரத்குமார் குரு மகாராஜா யோகி ராம் சுரத்குமார். ஜெய குரு ஓம் ஸ்ரீ ராம் சுரத்குமார் குரு மகாராஜா யோகி ராம் சுரத்குமார். விட்டு விடாமல் உன்னை தொழுதிட வேண்டும், வீடு வீடாக நாங்கள் பஜனை செய்கிறோம். பட்டு விடாமல் வாழ்ந்திட வேண்டும், பாடும் எங்களை நீர் காத்திட வேண்டும். ஜெய குரு ஓம் ஸ்ரீ ராம் சுரத்குமார் குரு மகாராஜா யோகி ராம் சுரத்குமார். ஜெய குரு ஓம் ஸ்ரீ ராம் சுரத்குமார் குரு மகாராஜா யோகி சுரத்குமார். கணித கணக்கில்லை இது கூட்டி கழிக்க, மனித கணக்கில்லை இது மாறி போக. தேவன் கணக்கு தான் இதை தெரிந்து கொள்வோமே. யோகி ராம் சுரத்குமார் பாதம் பற்றுவோ. ஜெய குரு ஓம் ஸ்ரீ ராம் சுரத்குமார் குரு மகாராஜா யோகி சுரத்குமார். ஜெய குரு ஓம் ஸ்ரீ ராம் சுரத்குமார் குரு மகாராஜா யோகி ராம் சுரத்குமார். சத்குரு யோகி ராம் சுரத்குமார் குரு மகாராஜ் கே ஜெய்.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் பகவான்.
ஐயா, என் பிள்ளைக்கு வேலைக்கு போகிற ஆர்வத்தை கொடுத்து என் பிள்ளையை என் பையனை காப்பாற்றுவதற்காக அவருக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுத்து நல்ல வழி காக்க வேண்டும் ஐயா. இதுதான் நான் உன்னிடம் நான் கேட்கின்றேன் ஐயா. உன் நாமத்தை நான் மறக்க மாட்டேன் ஐயா.
ராம் பகவான் நாமம் சொல்லி நலம் பெறுவோம் வாருங்கள். ஜெய் யோகிராம் சுகுமார்.
சரி, போட்டா.
ராம் சுகுமார்.